சார் வணக்கம்.
வணக்கம்.
கட்சி தொடங்குனதுல இருந்து விஜய் மக்களை சந்திச்சு போராட்ட களங்கள்ல பங்கேற்கலைங்கிற விமர்சனம் அவர் மீது தொடர்ந்து வைக்கப்பட்டது. நேத்து அந்த கட்சியின் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இதுவரையில் நடந்திருக்கக்கூடிய லாக்அப் மரணங்களுக்கு நீதி கேட்டு அவர் போராட்டத்துல கலந்துகிட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க? கள அரசியலுக்கு வந்துட்டார் விஜய் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து அது குறித்த செய்திகளை மக்களிடத்திலே கொண்டு செல்வதற்கு கூட இயலாத நிலையில் தான் நேற்றைக்கு விஜய் வெளிப்பட்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். காரணம், லாக்அப் டெத் 24 மரணங்கள் நடைபெற்றிருக்கிறது என்று அவர் ஒரு பட்டியலை போடுகிறார். தேசிய குற்றவியல் ஆவண காப்பகத்தினுடைய எந்த தரவுகளிலும் 24 கொலைகள் நடந்தது என்று சொல்லப்படவில்லை. ஒன்று. இன்னொன்று, எல்லா மரணங்களையும் நீங்கள் லாக்அப் டெத் என்று சொல்லிவிட முடியாது. விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு அதன் மூலமாக மரணங்கள் நிகழ்ந்தால் மட்டுமே அது லாக்அப் டெத்தாக கருதப்படுமே தவிர, காவல் படுகொலையாக கருதப்படுமே தவிர, வேறு வேறு காரணங்களால் இறந்தவர்களை எல்லாம் இந்த பட்டியலில் கொண்டு வந்து சேர்ப்பது என்பது ஒரு சரியான அணுகுமுறை இல்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதற்காக பெலிக்ஸ் ஜெயராஜ் இறந்தபோது எடப்பாடி பழனிசாமி சொன்னதை போல நான் இங்கே சொல்லவில்லை. உண்மையிலேயே தேசிய குற்றவியல் ஆவண காப்பகத்தினுடைய அந்த தரவுகள் எதுவும் இந்த எண்ணிக்கையை உறுதிப்படுத்தவில்லை. ஒரு புறத்திலே இருக்கட்டும், இன்னொரு புறத்திலே இந்த நெடுங்காலமாக நடந்து வருகிற காவல்துறையினுடைய லத்திகளுக்கு இன்னும் எத்தனை உயிர்கள் பலியாக போகிறது என்பதை கருத்தில் கொண்டு காவல்துறை சித்திரவதைகளுக்கு எதிரான கூட்டு இயக்கமே தமிழ்நாட்டில் அமைக்கப்படுகிற அளவுக்கு தமிழ்நாட்டில் காவல்துறையினுடைய அத்துமீறல்கள் என்பது நடந்து கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். இதையெல்லாம் வரிசைப்படுத்தி இன்னும் இந்த காவல்துறையினுடைய நடவடிக்கை மாறவில்லை என்கிற செய்தியை கூட மக்களிடத்தில் பேசுவதற்கான எந்தவித சூழலையும் தனக்குள் அமைத்துக் கொள்ளவில்லை விஜய். மொத்த உரையே 4 நிமிடங்கள் தான். உங்களால் என்ன செய்ய முடியும் என்கிற கேள்வியை கேட்டு அவரே பதில் சொல்கிறார். சாரி கேட்க வேண்டாம் என்று பதாகை ஏந்தி கொண்டு இவர் ஒருவர் குடும்பத்திடம் மட்டுமே, அஜித்குமார் ஒருவர் குடும்பத்திடம் மட்டுமே சாரி கேட்கிறீர்கள், 24 குடும்பத்திடம் சாரி கேட்பீர்களா என்கிறார். அதிலேயே ஒரு தெளிவில்லை. நீங்கள் சாரி கேட்க வேண்டும் வேண்டாம் என்கிற கோரிக்கையை பதாகையாக கையில் வைத்துக் கொண்டு 24 குடும்பத்திடம் ஏன் சாரி கேட்கவில்லை என்று கேள்வி எழுப்புகிறேன். உங்களுடைய நோக்கம் சாரி கேட்கக்கூடாது என்பதா அல்லது சாரி கேட்க வேண்டும் என்பதா? இன்னொன்று, நேற்றைக்கு களத்திலே பார்த்தால் ஒரு மிக முக்கியமான களமாக இந்த களத்தை முதன்முறையாக வடிவமைத்திருக்கிறார். ஆனால் அவருடைய ரசிகர்கள், ஏன் நான் ரசிகர்கள் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், இன்னமும் தொண்டர்கள் என்கிற அந்த மனநிலைக்கு அவர்கள் வரவில்லை. சக தோழர்கள் என்கிற மனநிலைக்கு அவர்கள் இன்னும் வரவில்லை. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு போனா என்ன மனநிலையில இருக்கிறாங்களோ அந்த மனநிலையிலே இருக்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் அனௌன்ஸ் பண்றாரு, மைக்ல இருந்து கீழே இறங்குங்க இறங்குங்க இறங்குங்கிறாரு.
இறங்கவே இல்லை அவர்கள். நீங்கள் ஒரு காவல் சித்திரவதையால் ஒரு தம்பி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான், அந்த படுகொலைக்கு நீதி கேட்டு வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு அந்த நீதி கேட்கிற தெம்பும் துணிச்சலும் திராணியும் இருக்கிறது. எவ்வளவு இருமாப்போடு, எவ்வளவு ஆக்ரோஷமாக நீங்கள் களத்தினை எப்படி வார்ப்பித்திருக்க வேண்டும். அந்த புரிதல் விஜய்க்கே இல்லையே, அப்புறம் எப்படி அவர்களிடத்துல இருக்கும்? நேற்று பத்திரிகையாளர்கள் பூராவுமே இந்த செய்திகளை ஹைலைட் பண்ணி காட்டிக்கிட்டே இருந்தாங்க பல்வேறு ஊடகங்கள். ஆனா சமூக வலைதளங்களில் ஒரு புறம் பார்த்தா இவர்களினுடைய ரசிகர்கள் வேறு மாதிரியாக வெளிப்படுகிறார்கள். விஜயை பார்ப்பதற்காக வந்தோம் என்றே பேசுகிறார்கள். பிரச்சனையினுடைய வீரியம் என்ன என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. எதற்காக இந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள் என்று அவர்களுக்கு புரியவில்லை. இன்னொருவர் சொல்கிறார், 2026 விஜய் நிச்சயமாக வேர்ல்டு கப்பை அடிச்சிருவாரு அப்படின்றாரு. வேர்ல்டு கப் கிரிக்கெட் போட்டியோ அல்லது ஃபுட்பால் போட்டியோ விளையாடுவதற்குத்தான் விஜய் வந்திருக்கிறாரா என்கிற மனநிலையிலேயே இன்னமும் அவர்கள் ரசிகர்கள் இருக்கிறார்கள். விஜய் நேற்றைக்கு ஒரு அடையாள ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். நீங்கள் குறிப்பிட்டதை போல முதன் முறையாக இந்த களத்துக்கு வந்திருக்கிறார். இந்த களத்தை எவ்வளவு வரலாற்று சிறப்புமிக்க களமாக மாற்றி இருக்க வேண்டும். நீங்க தமிழ்நாட்டில் தலைவர்கள் எப்படியெல்லாம் வெளிப்பட்டிருக்கிறார்கள்னு பாருங்க. கொட்டுகிற மலை துளிகளுக்கு நடுவே ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா பேசிய உரை என்பது இன்றைக்கும் வரலாற்றில் நின்று நிலை பெற்றிருக்கிறது. அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த இயக்கத்தினுடைய முதல் பொதுக்கூட்டம். அப்போ முதலில் துவங்குவது என்பது எத்தகைய வரலாறுகளை கொண்டதாக இருக்க வேண்டும். எம்ஜிஆர் பேசிய முதல் கூட்டம் வரலாற்றில் இடம்பெறுகிறது. விஜயகாந்த் நடத்திய முதல் மாநாடு வரலாற்றில் இடம்பெறுகிறது. வைகோ நீதி கேட்டு முதல் முதலில் பேசிய குடவாசல் பொதுக்கூட்டம் இன்றைக்கும் அந்த தொண்டர்களால் அது பெரிதாக பேசப்படுகிறது. அதே போன்று ஜெயலலிதா அம்மையார் நடத்திய முதல் கூட்டம் இன்றைக்கும் அது வரலாற்றில் பேசப்பட. அப்ப உங்களுடைய முதல் ஆர்ப்பாட்டம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற காவல்துறையால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிற ஒரு இளைஞனுக்கு நீதி கேட்டு நீங்கள் போராட்டத்தை நீங்கள் நடத்துகிறீர்கள். அந்த போராட்டத்தை நீங்கள் எப்படி வடிவமைத்திருக்க வேண்டும், எவ்வளவு உணர்வுகள் வெளிப்பட்டிருக்க வேண்டும். இதற்கு முன்னரும் பின்னரும் நடந்த காவல்துறையினுடைய அத்துமீறலால் உயிரிழந்த அப்பாவிகள் குறித்த பட்டியலை நீங்கள் பட்டியல் போட்டு பேசி இருக்க வேண்டும். எத்தனை காலமாக தமிழ்நாட்டில் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இதற்காக போராடிய நீதி பெற்று தந்தவர்கள் எல்லாம் யார் என்று நீங்கள் அடையாளப்படுத்தி இருக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்கள் எல்லாம் வந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள், அவர்களை மேடையில் எல்லாரையும் அடையாளப்படுத்தி இருக்க வேண்டும் இல்லையா? இதற்காக தொடர்ந்து போராடி வருகிற மனித உரிமை ஆர்வலர்களை நீங்கள் மேடையில ஏற்றி இருக்க வேண்டாமா? இது எதையுமே செய்யாமல் ஏதோ ஒரு பத்திரிகையாளர்களை கவர வேண்டும் என்பதற்காக, ஊடகங்களை கவர வேண்டும் என்பதற்காக, காட்சி ஊடகங்களுக்கு டிஆர்பி ரேட்டிங்கை உயர்த்தி தருவதற்காக, தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக நேற்றைக்கு மேடை ஏறி இறங்கி விட்டார் விஜய் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இப்போ நீங்க நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க. அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை இது ஆவணங்கள்ல இந்த தகவல் இல்லாம இருக்கலாம், அண்டர் ரிப்போர்ட்டிங் செய்யப்பட்டிருக்கலாம். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை நேரில் வரவழைத்து நடந்தவற்றை விஜய் அவருடைய அலுவலகத்தில் வைத்து கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார். தெரிந்து கொண்டதோடு மட்டும் இல்லாம சுப்ரீம் கோர்ட் வரையும் போறதுக்கான சட்ட உதவிகளை செய்யுமாறு தன்னுடைய வழக்கறிஞர் அணிக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அது போதாதென்று அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக பாதிக்கப்பட்டவர்களையும் மேடையேற்றி இந்த பிரச்சனை குறித்த ஒரு விவாதத்தை எழுப்புவதற்கான ஒரு தொடக்க புள்ளியை விஜய் வைத்திருக்கிறார். ஆனால் இதை அரசியல் ரீதியாக விமர்சிப்பது சரியா அப்படின்னு தவெக தரப்பிலிருந்து கேள்விகளை முன்வைக்கிறார்.
இல்ல, முதல்ல நீங்க நீதிமன்றத்துக்கு போவதற்கு உங்களுடைய வழக்கறிஞர்களை அறிவுறுத்தியதாக சொல்றீங்கல்ல, நீதிமன்றத்துல நீங்க என்னவாக போய் வழக்க இந்த தாக்கீதை கொடுப்பீங்க? முதல்ல அது குறித்த புரிதல் உங்களுக்கு இருக்கா? ஏன் அந்த குறித்த புரிதல் இருக்காங்கிற கேள்வியை நான் எழுப்புறேன் அப்படின்னு சொன்னா, சாத்தான்குளத்தில் நடைபெற்ற அந்த சம்பவம் இருக்குல்ல, ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் தந்தை மகன் படுகொலை, அதற்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று கேட்டவரே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான். அன்றைக்கு அவர் எதிர்க்கட்சி தலைவர். அவருடைய சமூக வலைதளங்களிலும் அது குறித்த அறிக்கை வந்திருக்கு. ரொம்ப குறிப்பா அந்த அறிக்கையில ஒரு முக்கியமான செய்தியை முதலமைச்சர் அன்னைக்கு சொன்னார், எதிர்க்கட்சி தலைவரா திமுக தலைவரா இருந்து. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடவில்லை என்று சொன்னால் நாங்கள் நீதிமன்றத்தை நாட போகிறோம் என்கிற செய்தியை வெளியிட்டிருந்தார். ஆனா நேற்றைக்கு என்ன பேசுறாங்க? தாவேக்காவினுடைய கருத்து என்னவா இருக்கு? நீங்க அப்ப வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது தவறுன்னு சொன்னீங்க, இப்ப நீங்களும் சிபிஐ விசாரணைக்கு தானே உத்தரவிட்டிருப்பதாக சொல்றீங்க அப்படின்னு. இன்னொன்னு, இந்த வழக்கினுடைய துவக்கமே நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில தான் நடந்தது. இந்த காவல் சித்திரவதையால் கொல்லப்பட்டிருக்கிற இந்த தம்பிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று குரல் எழுப்பியது நீதிமன்றம் தான். அதே போன்று நிக்கிதா என்ற பெண்மணி தொடுத்திருக்கிற வழக்கை, அவர் கொடுத்த புகாரை என்ன மாதிரி நீங்கள் விசாரித்திருக்கிறீர்கள் என்பதை மேற்பார்வை செய்வதும் நீதிமன்றம் தான். இதற்காக ஒரு ஸ்பெஷல் பெஞ்சை போட்டு இவங்க விசாரிக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டதும் நீதிமன்றம் தான். நீதிமன்றத்தில் தான் நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு அனுமதி வழங்கி இருக்கிறோம் என்று தமிழ்நாடு அரசு சொன்னது. அப்போ எல்லாமே நீதிமன்றத்தின் வாயிலாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது, நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் தான் இருக்கிறது. ஆனால் நீங்கள் புதிதாக இதற்காக நாங்கள் உச்சநீதிமன்றம் வரை போவோம் என்று சொல்கிறீர்கள். வழக்கு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போகலாம், உங்களுக்கு தார்மீக உரிமை இருக்கிறது. எதை கேட்டு நீங்கள் போக போகிறீர்கள்? என்ன வேண்டும் என்று கேட்டு போகிறீர்கள்? ஒன்று, தாமதிக்கப்பட்ட நீதி என்று சொல்லலாம். நீதி தாமதிக்கப்படவே இல்லையே. இந்த சம்பவம் நடந்து 2.5 மணி நேரத்தில் தமிழ்நாடு அரசு ரியாக்ட் பண்ணுது சார். 2.5 மணி நேரத்துல தமிழ்நாடு அரசு ரியாக்ட் பண்ணுது. எல்லாமும் மிகச் சரியாகவே சரியான நேரங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நீதிபதிகளினுடைய கருத்துக்களே சாட்சி. அப்ப நீங்க என்ன சொல்லி போவீங்க? ஒண்ணு, அஜித்துக்கு நீதி கிடைக்கல அப்படின்னு சொல்வீங்களா? அதுவும் இல்லை. தமிழ்நாடு அரசு கன்சர்னா இருந்திருக்கு அந்த விவகாரத்துல. சிஎம்ஏ நேரடியா பேசிருக்கு. அதுக்கு தான் நீங்க இவ்வளவு பொங்குறீங்க. சாரிமா சாரிமான்னு சொல்றதை தவிர உங்களிடம் சாரி மாடல் அரசு என்று சொல்கிறேன். ஒரு முதலமைச்சர் தன்னுடைய இலாக்காவில் இயங்குகிற ஒரு துறையில் நடந்திருக்கிற மிகப்பெரிய தவறை உடனடியாக அட்ரஸ் பண்ணி அந்த தவறை சரி செய்வதற்கு எல்லா வகையிலான முயற்சிகளையும் மேற்கொண்டு விட்டு அந்த தவறை ஒப்புக்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களிடம் பேசுறாருல, இதற்கு முன்பு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா? நீங்க அதை பத்தி பேசுவதற்கு தயாரா இருக்கீங்களா? நான் ரொம்ப காலம்லாம் போல, சாத்தான்குளத்தில் நடைபெற்ற ஜெயராஜ் பெலிக்ஸ் படுகொலையவே சொல்றேனே, எடப்பாடி பழனிசாமியினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்னவாக சார் இருந்தது? எனக்கு இன்றும் நன்றாக நினைவு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி சொன்னார், கைது செய்யப்பட்டு அழைத்து செல்கிற வழியில் அவருடைய தந்தையார் இருதய சிகிச்சை பெற்றவர், அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர், அதனால அவருக்கு மேசிவ் அட்டாக் வந்துருச்சுன்னு சொன்னார். கார்டியாக் அரெஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னார். நடந்தது அதுவா? அதன் பிறகு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எப்படி வந்துச்சு? இங்கே முதலமைச்சர் அப்படி வெளிப்பட்டு இருக்கிறாரா? இல்லையே. உடனடியாக முன் வந்து அந்த தவறு நடந்ததற்கு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். நீங்க இந்த விஷயத்த வெறும் சாரின்னு நிறுத்திட முடியாது. முதலமைச்சர் இலாக்காவுல ஒரு தவறு நடந்திருக்கு, சிஎம்ஏ சாரி சொல்றாருன்னா இனிமே அந்த அதிகாரிகள் எப்படி செயல்படணும்ன்ற அலர்ட் மோடுக்கு வருவாங்களா, வரமாட்டாங்களா? சிஎம் சாரி சொல்லிட்டாரு, இனிமே சிஎம் இந்த விஷயத்துல கன்சர்னா இருப்பாரு, நாம அவர்கிட்ட எல்லா ரிப்போர்ட்ஸையும் சப்மிட் பண்ணி ஆகணும், எனவே இந்த விவகாரங்கள்ல இனிமே நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும்ன்ற அந்த ஒரு கட்டாயம் இப்போது அந்த துறைக்குள் ஏற்பட்டிருக்கிறதா இல்லையா? இந்த சம்பவம் நடந்த உடனேயே வேறு ஒரு நிகழ்வுகளில் இருந்த பங்கேற்றிருப்பதற்காக ஏற்கனவே ஒப்புகை தெரிவித்திருந்த முதலமைச்சர் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு தலைமைச் செயலகத்துல போய் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளை அழைத்து பேசுறாரு. உடனடியாக சர்க்குலர் அனுப்பப்படுது டிபார்ட்மெண்ட்டுக்கு, என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்னு சொல்லி, என்னென்ன பண்ணணும்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் உடனடியா வருது. அப்போ இதெல்லாம் ஒரு அரசு எவ்வளவு கவனமாக கையில் எடுத்து, நான் இப்பவும் சொல்றேன் சார், அந்த படுகொலையை ஒருபோதும் ஏற்க முடியாது. அந்த படுகொலையை செய்திருக்கக்கூடிய காவலர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும். முதலமைச்சரினுடைய பார்வையில் இயங்குகிற துறையில் இப்படி ஒரு தவறு நடந்திருப்பது என்பது அரசுக்கு பின்னடைவு, அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஆனா இந்த அரசு எப்படி அதை டேக் ஓவர் பண்ணி கொண்டு போயிருக்கு, அதை எப்படி எதிர்கொண்டிருக்குங்கிறத நீங்க பேசணுமா வேண்டாமா? நான் கேட்கிறேன், 24 படுகொலைகள் என்று நீங்கள் மேடையில பேசுறீங்கல்ல, ஒரே ஒரு சின்ன கேள்விதான், ஏன் திமுக அரசில் நடந்த படுகொலைகளை மட்டும்தான் நீங்க நீதி கேட்பீங்களா? தமிழ்நாட்டுல இதுக்கு முன்பு காவல் சித்திரவதையால் கொல்லப்பட்டிருப்பவர்களுக்கு நீங்க நீதி கேட்க மாட்டீங்களா? அப்போ உங்களுடைய நீதி கேட்கிற அந்த யுக்தி எப்படி இருக்குன்னா, திமுக அரசு தவறு செய்ததற்காக நீங்கள் நீதி கேட்கிறீர்களா, உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நின்று நீங்கள் நீதி கேட்கிறீர்கள்? சொல்லுங்க. மரண தண்டனைக்கு எதிராக போராடுவதாக இருந்தால் ஒட்டுமொத்தமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிற மரண தண்டனை பட்டியல் போட்டுதான் நீங்கள் பேச வேண்டுமே தவிர, ஒரு குறிப்பிட்ட ஆட்சியில் மரண தண்டனை வழங்கப்பட்டவர்கள் மட்டும் பேசுவீர்கள் என்று சொன்னால் அந்த ஆட்சிக்கு எதிராக மட்டுமே நீங்கள் பேசுவதற்காக வார்ப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்றுதானே பொருள். அப்படித்தான் விஜய் நேற்றைக்கு பேசிவிட்டு போயிருக்கிறார். இவர் வழக்கறிஞர்களை அழைத்து பேசுவதும், பாதிக்கப்பட்ட குடும்பங்களை மேடை, நான் கேட்கிறேன், பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் 24 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, 24 பேர் நேற்று நீங்க பேச வச்சீங்களா பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து?
24 பேரை நீங்க பேச வச்சீங்களா சார்? என்ன நடந்ததுன்னு சொன்னாங்களா? உங்கள்கிட்ட 1 to 1 பேசினதாக சொன்னீங்கல்ல, 1 to 1 உங்கள்கிட்ட பேசினதையாவது நீங்க மக்கள்கிட்ட, எனக்கு தெரியாது சார். நான் ஒரு சாதாரண அப்சர்வர் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை, ஓகேவா? இப்ப எனக்கு தெரியாது இந்த 24 குடும்பங்கள் தனிப்பட்ட முறையில் பனையூர் பங்களாவில என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நீங்க ஏன் நேற்று மக்கள்கிட்ட அதை சொல்லல? ஒரு தலைவர் என்கிற நிலையிலிருந்து நீங்க அதை பேசியிருக்க வேண்டாமா? 24 குடும்பங்கள் அழைச்சு பேசுனாங்க, இந்தந்த மாதிரி இந்த வழக்கினுடைய தன்மை இருக்கு, இவ்வளவு மெத்தனமாக நடந்திருக்கு, நீங்க தோல் உரிச்சு காட்டுங்க, பேசுங்க. உங்களால் 4 நிமிடத்தை தாண்டி பேச முடியவில்லையே ஏன் என்று கேட்கிறேன். அப்ப இந்த பிரச்சனை குறித்த புரிதல் இல்லாமல் தானே நீங்கள் மேடையில் ஏறி இருக்கிறீர்கள். நீங்கள் 24 குடும்பங்களை அழைத்து பேசியதாக சொன்னால் அவர்கள் சொன்ன கருத்து என்ன? இந்த 24 பேர் படுகொலை செய்யப்பட்டதில் வழக்கினுடைய நிலை என்னவாக இருக்கிறது? அதை ஏன் நீங்க மக்களுக்கு சொல்லல? அப்ப அவர்களை கேட்டது கண் துடைப்பா, நீங்கள் மேடை ஏறியது கண் துடைப்பா என்பதை விஜய் தான் சொல்ல வேண்டும்.
சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்துனது தொடர்பாகவும் சில கேள்விகளை முன்வைக்கிறாரு. ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய கைகூலியாக சிபிஐ செயல்படுகிறதுன்னு குற்றச்சாட்டெல்லாம் வச்சீங்க. இப்போவும் அந்த அமைப்பெல்லாம் அவங்களுடைய கைப்பாவையா தான் இருக்கு. ஆனா இந்த வழக்குக்கு மட்டும் ஏன் சிபிஐக்கு போறீங்க, ஒன்றிய அரசுக்கு பின்னாடி போய் ஏன் ஒளிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்.
ஒன்றிய அரசின் பின்னால் போய் தமிழ்நாடு அரசு ஒளிந்து கொள்ளவில்லை. அதிலும் புரிதல் கோளாறோடு தான் இந்த பிரச்சனையை பேசுறாரு விஜய். நல்லா ஒரு செய்தியை நீங்க புரிஞ்சுக்கங்க சார். யாருமே சிபிஐ விசாரணைக்கு கேட்கல. ஆனா இதற்கு முன்பு பல்வேறு குற்றங்கள் நடந்த போதும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று சொன்னார்கள். பல்வேறு கோரிக்கைகள் வந்தது. இந்த முறை முதலமைச்சர் ஏன் இந்த விவகாரத்துல சிபிஐக்கு உத்தரவிட்டார் நான் புரிஞ்சுக்க, எனக்குமே சிபிஐயிடம் இந்த வழக்கை ஒப்படைத்ததில் உடன்பாடு இல்லை தனிப்பட்ட முறையில. ஏன்னா அதன் பிறகு பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் எல்லாம் இதில் தொடர்பு படுத்தப்பட்டார்கள். நிகிதாவோடு யார் யாரெல்லாம் தொடர்பிலே இருந்தார்கள், நிகிதா எத்தகைய பெண்மணியாக வெளிப்பட்டார், அவருடைய சமூக வலைதளத்துடைய பதிவு எப்படி இருந்தது, கடந்த காலத்தில் அவருடைய அணுகுமுறைகள் எல்லாம் எப்படி இருந்ததுங்கிறத பின்னாளில் தெரிந்து கொண்ட போது தப்பு பண்ணிட்டாரு சிஎம், இதை தமிழ்நாடு அரசை விசாரிச்சிருக்கலாமேன்னு நான் நினைச்சேன். ஆனா சிஎம்க்கு இதுல வேற ஒரு பார்வை இருக்கிறதாக நான் புரிஞ்சுக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய மடியில் கனமில்லை, எனவே வழியில் பயம் இல்லை. இப்ப இந்த வழக்கை சிபிஐக்கு அவர் மாத்தாம விட்டிருந்தா இதே விஜய் போன்றவர்கள், இதே எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று வீதிக்கு வருவார்கள். ஒன்று. ரெண்டாவது, இந்த இலாக்கா முதலமைச்சர் கிட்ட இருக்கு. முதலமைச்சர் தான் போலீஸ் துறைக்கு மந்திரி. அவருடைய துறையிலேயே தவறு நடந்திருக்கு. அவர் தான் தமிழ்நாட்டுக்கு சீஃப். அப்ப அவருடைய துறையில அவர் சீஃபா இருக்கிற இடத்துல அவருடைய டிபார்ட்மெண்ட்டே அதை விசாரிக்கும்னா ஏதோ ஒரு தவறு விசாரணைக்குள் நடந்து விடலாம், ஏதோ ஒரு தவறு இந்த படுகொலையை மறைப்பதற்கு நிகழ்ந்து விடலாம். எனவே டிரான்ஸ்பரண்டா இந்த விஷயத்தை கொண்டு போயிடுவோம். சிபிஐ வசம் ஒப்படைத்துட்டா சிபிஐ டிரான்ஸ்பரண்டா விசாரிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா நம்ம டிபார்ட்மெண்ட்குள்ளேயே இருந்துகிட்டு நம்ம டிபார்ட்மெண்ட்குள்ளேயே சில கருப்பு ஆடுகள் பார்க்கிற வேலையை நாம தடுத்து நிறுத்திட முடியும். அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடும். அதுல உண்மை வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நாம ஏன் இந்த விவகாரத்தை இப்படி டீல் பண்ணக்கூடாதுன்னு முதலமைச்சர் நினைச்சிருக்க கூடும். அதனால்தான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காரு. நான் என்ன கேட்கிறேன், சிபிஐ விசாரணைக்கு திறந்த மனதோடு ஒரு முதலமைச்சர் சிபிஐ விசாரணை கோரி உத்தரவிடுறாரு. நாங்க நடத்தல, சிபிஐ நடத்தட்டும்னு சொல்றாரு. இது எப்படி பாஜகவுக்கு அடிமை சேவகம் செய்வதாக இருக்கும்? பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் சிபிஐ இருக்கிறது, உளவுத்துறை இருக்கிறது, இன்னும் குறிப்பாக அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகள் இருக்கிறது. அதுல மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனாலும் நாங்க ஏன் இதை சிபிஐக்கு ஒப்படைச்சோம்னு முதலமைச்சருடைய நிலைப்பாட்டை நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, டிரான்ஸ்பரன்சி இருக்கும். இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளே எந்த பாதிப்பை அதிகாரிகள் ஏற்படுத்தினார்களோ, அந்த காவலர்கள் ஏற்படுத்தினார்களோ, அவர்களை காப்பதற்கான எந்த லாபியும் பண்ணிட முடியாது. சிபிஐ கிட்ட, சிபிஐ உடைய பெஞ்சில் இருக்கு. எனவே இதுல ஒரு நியாயம் கிடைக்கும் முதலமைச்சர் கருதி இருக்கிறார். அதனால் தான் முதலமைச்சர் உத்தரவிட்டிருப்பதாக நான் புரிந்து கொள்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.